Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து N G O colony. அதாவது நாகர்கோவிலிருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த N G O colony இருக்குதுங்க. அதாவது இந்த N G O colony main ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கா கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டே முக்கால் சென்ட் மனை இருக்குதுங்க. இப்போ நம்ம அந்த ரெண்டே முக்கால் சென்ட் மனையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம இப்போ அந்த வீட்டு மனையில் தான் நிற்கிறோம். நம்ம வீட்டு மனையை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளை தான் நான் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட் இருக்குதுங்க. அந்த ரெண்டே முக்கால் சென்ட் மனையும் நமக்கு வடக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் நமக்கு இந்த வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா அப்ரூவலும் இருக்குது. அதே போல் நீங்கள் நிறைய பேர் லோன் போட்டு தான் நான் வாங்குவேன்னு சொல்லிங்க, அதுக்கு கூட இது செட் ஆகுங்க. ஏன்னா லோன் உடனடியாக கிடைக்கும். இது ஒரு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு தான். அதே போல் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நமக்கு போஸ்ட் கூட இருக்குது. அதாவது இந்த இடத்துல நம்ம ஒரு வீடு போடணும் அப்படின்னா கூட டக்குன்னு இதிலிருந்தே நமக்கு கரண்ட்டு எடுக்கக்கூடிய அளவுக்கு பக்கத்துலேயே போஸ்ட் வசதிகளும் இருக்குது. அதே போல் இதுக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் இருபத்தி ரெண்டு அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. கொடுத்து இந்த ரெண்டே முக்கால் சென்ட் நமக்கு சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க. நமக்கு இனி இதில் பென்சிங் கட்டணும் அந்த மாதிரி உள்ள செலவு கூட கிடையாது. நீங்கள் வாங்கி அப்படியே வீடு கட்டணும்னா கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் வாங்கிட்டு இல்லை ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம இதை விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னா கூட இந்த இடம் வந்து சுற்றி பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நிறைய பேர் டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டு சென்ட்டு மூணு சென்ட்டு. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த இடத்த ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக பத்தேகால் லட்சம் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம். Okay friends, thank you.